ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sangeetha Anand. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வில்லியனூர் சர்ச்சுக்கு வந்திருக்கோம். எங் எங்கள் குட்டி கிறிஸ்மஸ் ரெடி ஆகி வந்திருக்காரு செல்லக்குட்டி. நம்ம போயிட்டு என்னென்ன டெக்கரேட்டிவ்ஸ் எப்படி பண்ணியிருக்காங்க அதெல்லாமே நம்ம விசிட் பண்ணலாம். நீங்களும் எங்கள் கூட அப்படியே ட்ராவல் பண்ணி வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறையா வெரைட்டி வெரைட்டியாக நம்மளுக்கு வந்து டெக்கரேட்டிவ்ஸ் ஐட்டம்ஸ் நிறையா இது க்ரியேட் பண்ணியிருக்காங்க ஓன் க்ரியேஷனாக. லைட்டிங் செட் எல்லாமே அமேசிங்காக இருக்குது பார்க்கவே. வாங்க வாங்க, ஹாய் சொல்லுங்க துருவன், ஹாய் சொல்லுங்க. அப்படியே வீடியோக்குள்ளே வாங்க. ஹாய், எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஹாய் சொல்லுங்க. சுற்றி சுற்றி பாருங்க. எங்கள் வில்லியனூர் சர்ச்சுக்கு விசிட் பண்ண முடியாதவங்க இந்த வீடியோக்குள்ள மூலியமாக பார்த்துக்கோங்க. எப்படினாலும் கூட்டம் பார்த்தீங்கன்னா இந்த தடவை அவ்வளோ இல்லை, ஆவரேஜாக தான் இருக்குது. ஆனால் செட்டிங்ஸ் ஒர்க் தான் நல்லா அமோகமாக இருக்குது. நாங்கள் நைட்டே கிளம்பிட்டோம். இங்கே பாருங்க, மாதாம்மா ப்ளஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேட்டிவ்ஸ் அங்கங்கே ஃபோட்டோ எடுத்துட்டு அழகாக ஹாப்பியாக இந்த கிறிஸ்மஸ் வந்து எல்லாரும் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதில் நாங்களும் ஒரு மெம்பர், தம்பி ஒருத்தர் விஷ் பண்ணுறாரு, ப்ளஸ் பண்ணிட்டு போகிறாரு. சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கவே. லைட்டிங் ஒர்க்ஸ் தான் ஓவராக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே இங்கே ஏசப்பா நிற்கிறாங்க, தண்ணி கொட்டுற இடம். அப்படியே வாங்க. இந்த குடிலே நல்லா இருக்கு, சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அப்படியே நம்ம குடியில் உள்ள போயிடுவோம். Merry Christmas. போய் எல்லாருமே அழகாக ஃபோட்டோலாம் எடுத்துட்டு வராங்க. எல்லாருமே ஒரு வித்தியாசமா என்னை பார்க்குறாங்க.
ஆனால் நிறைய டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. கொஞ்சம் எடுக்க கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தாலும் எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அந்த இடத்துல நெரிசலாக இருந்துச்சு. நம்ம எந்த இடத்துல நம்ம பிக் எடுக்கணும்னு நினைக்கிற இடத்துல கொஞ்சம் கூட்டம் நெரிசலாக இருந்துச்சு. அதுவே சமாளிச்சு எப்படியோ எடுத்துட்டு வந்துட்டோம். கான்சன்ட்ரேட் ஃபுல்லாக நாங்கள் வீடியோ எடுக்கிறதுல தான் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே இருந்துச்சு. அதனால தான் முடிஞ்சிச்சு அழகாக. இது இங்கே தான் எடுத்துன்னு வந்து சாமி அந்த பன்னெண்டு மணிக்கு வந்து இயேசுநாதர் பிறந்தானே எடுத்துன்னு வந்து வைப்பாங்க போல. இங்கே பார்த்தீங்கன்னா அருவி மாதிரி செட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க, அருவி கொட்டுற மாதிரி செட்டிங்ஸு. இங்கெல்லாம் வந்து அழகாக எல்லாருமே பிக் எடுத்துக்கிறாங்க. லைட்டிங் எஃபெக்டோட இருக்கு, கலர் கலர் லைட்டிங் எஃபெக்டோட. கீழெல்லாம் தண்ணி கொட்டுற மாதிரி இருக்கு. நல்லா கார்டனிங் மாதிரி பண்ணியிருக்காங்க. கிஃப்ட் கொடுக்குற மாதிரி, ஏசப்பா பார்க்குற மாதிரி. நல்லா இருக்கு. டோட்டலாக பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. என் ஹஸ்பண்ட் கூட நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க ஆக்சுவலாக. இங்கே பாருங்க, கிறிஸ்மஸ் ஒருத்தர் பெருசாக நிற்கிறாரு. எல்லாரும் அங்கே வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அழகாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சர்ச்சுக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து வில்லியனூர் சர்ச்சு. இங்கே தான் வந்து ஜெபம் பண்ணி அதுக்கப்புறம் ஏசாப்பாவை எடுத்துன்னு வந்து நாங்கள் காமிச்சல மலை மாதிரி ஒரு குடி, அந்த குடியில் வந்து வைப்பாங்க. இதை நானே ஃபஸ்ட் டைம் தான் விசிட்டு. இது வரைக்கும் நான் பன்னெண்டு மணிக்கெலாம் போய் நான் பண்ணதில்லை. ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, கொக்கு பார்க் மாதிரி சின்னதா. இப்போ வந்து டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மாதாவை வந்து ச ஏசாப்பா வந்து இட்டுட்டு வராங்க. அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து சேர்க்கறாங்க. மாதா கிட்டயும் ஏசாப்பா கிட்ட வந்து சேர்க்கறாங்க. ரொம்ப ரொம்ப கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு அந்த ஃபீலிங் வந்து. நேரடியாக இருக்கு அங்கே போயிட்டு இருக்கும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு மனசுக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஆக்சுவலாக. நான் ஃபஸ்ட் டைம் போய் விசிட் பண்ணனால வீட்டில் இருந்து தான் பார்த்துருக்கேன், டிவி மூலியமாக தான். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அழகாக எடுத்துகிட்டு போயிட்டு ஹஸ்பண்ட் தான் போய் எடுத்தாங்க ஆக்சுவலாக கிட்ட போயிட்டு. நான் தம்பியை வச்சுக்கிட்டே கொஞ்சம் எனக்கு ஃபோட்டோலாம் எடுக்கிறப்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குமே, நான் போகல.
அழகாக வச்சுட்டாங்க. மரியே வாழ்க சேர்த்துட்டாங்க அழகா. நல்லா சூப்பராக இருந்துச்சு. ரியலிஸ்டிக்காக பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஜெபம் இது பண்ணிட்டு இது இப்போதான் நான் போய் இல்லை ஆசீர்வாதம் வாங்க போகிறேன்.